ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயக பெருமானை வணங்கி சிவசக்தி டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, புது வருட பிறப்பு. அதாவது இந்த சித்திரை மாதம், இந்த வருட பிறப்பானது சித்திரை மாதம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வருஷ பிறப்பு அப்படிங்கிறது எல்லாமே எல்லாருக்குமே ஞாபகம் வந்துடும். இந்த வருட பிறப்புல தான் இந்த பஞ்சாங்கம் அப்படிங்கிறது புதுப்பிக்கப்படுது. அதுல இந்த பஞ்சாங்கமாகப்பட்டது அந்த புது வருட பிறப்பு என்னைக்கு பிறக்குது அப்படிங்கிறத நீங்க பாத்தீங்க அப்படின்னா, பங்குனி மாசம் 31ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 8:10, அதாவது 13/4/2024 சனிக்கிழமை. இந்த விஷயம் 1ஆம் தேதி 31ஆம் தேதி இப்ப நம்ம சொல்லியிருக்கோம். ஆனா சித்திரை மாதம் 1ஆம் தேதி அப்படின்னால்தான் அந்த வருட பிறப்பு நம்ம எப்பவும் நம்ம நினைக்கிறது. ஆனா முதல் நாளே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கிரகங்கள் எல்லாமே அமைப்புல மாறிடுது. அப்போ அந்த லக்கணம் விழுகிறது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா 8 மணி 10 நிமிஷத்துக்கு முதல் நாளே இது பண்ணிடுது. சரி, இந்த கிரகத்தினுடைய வந்து இந்த வருடம் பிறக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா புலி வாகனத்துல பாலவ கரணத்துல இந்த கிரகங்களுடைய அமைப்பு எங்கெங்க இருக்கு, இந்த அதாவது மேசம் முதல் மீனம் வரை இந்த கிரகங்களுடைய அமைப்பு இந்த புது வருடத்துக்கு எங்கெங்க இந்த கிரகங்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் பார்ப்போம். சூரியன் குரு ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா மேசத்துல. முதல்ல லக்கணம், லக்கணம் வந்து விருச்சக லக்கணம். இந்த விருச்சக லக்கணம் அப்படி வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாயுடைய வீட்டில் விழுந்துருக்கு. பெரிய விஷயம். அது இல்லாம செவ்வாயும் சனியும் கும்பத்துல, புதன் சுக்கிரன் ராகு மீனத்துல, மேச வீட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன் குரு சந்திரன் வந்து மிதுனத்துல இருக்காரு. கேது பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னி வீட்டுல. அப்ப இந்த கிரகங்களுடைய அமைப்புல இந்த புது வருடமாகப்பட்டது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆதாயம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா 47%, விரயம் 71%. அப்போ இந்த விரயம் எவ்வளவு ஆதாயம் எவ்வளவு அப்படின்னு கணக்கு பண்ணும்போது ஆதாயத்தை விட விரயம் அதிகமா இருக்கு. அப்ப இந்த வருடத்தினுடைய அமைப்பு அப்படித்தான் அமைப்பு. அப்போ இந்த மேசம் முதல் மீனம் வரை இந்த ஆதாயம் விரயங்கள் எப்படி இருக்கும், இந்த வருடத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து கொஞ்சம் நம்ம விரிவாகவே பார்த்துருவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசியை பொறுத்தவரை உங்களுடைய ராசிநாதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன், சுக்கிர பகவான்.
இதுல பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய ராசியில வந்து சனி பகவான் வந்து உச்சமாக கூடிய ஒரு இடம். அப்ப இந்த துலாம் ராசிக்காரர்கள் எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பேச்சு வார்த்தை எல்லாமே ரொம்ப கரெக்டா நீதி நியாயம் நேர்மையா செயல்படக்கூடிய ஒரு நபர்கள்ல துலாம் ராசிக்காரர்களும் ஒருவர். ஈஸ்வரனுக்கு நிகரான ஒரு பட்டங்கள் பெற்ற கிரகம் அப்படின்னா அது சனீஸ்வர பட்டம். சனீஸ்வரன் மட்டும்தான். சனி ஈஸ்வரன், சனி கிரகத்துக்கு ஈஸ்வர பட்டம் கொடுத்தது சனீஸ்வர பட்டம். அப்படிப்பட்ட கிரகமானது உச்சமாகுது அப்படின்னா அவங்களுடைய நிலை எப்படி இருக்கும்? நல்லா தான் இருக்கும். அவங்கள பேச்சுல வந்து அடிச்சு ஜெயிக்கிறதுக்கெல்லாம் முடியவே முடியாது. கனிவான பேச்சு பேசுனா நல்லா பேசுவாங்க, துமுறான பேச்சு பேசுறாங்க அப்படின்னா அவங்கள்ட்டையும் அதை அதே கதை பண்ணுவாங்க. அப்ப எந்த வகையிலையுமே அவங்கள பேசி ஜெயிக்கிறதுக்கான ஒரு ஆளு இல்லை. சரி, உங்களுடைய ராசிநாதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன், அவர் உங்களுக்காக 6ஆம் இடத்துல போய் உச்சம் பெறுறாரு இந்த குரோதி வருஷத்துல. இந்த குரோதி வருஷம் வருட பிறப்பானது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில கிரகங்களை வச்சுதான் மையமா வச்சு, அதாவது இந்த வருஷம் பூராமே ஒரு சில கிரகங்கள், சனி பகவான் 2.5 வருஷம், ராகு கேது 1.5 வருஷம், குரு பகவான் 1 வருஷம். எல்லா கிரகங்களுமே ஒரு வருஷம் அப்படின்னா ஒரு வருஷத்துல ஒரு 10 நாள் 15 நாள் 5 நாள் 10 நாள் முன்ன பின்ன எல்லாம் மாறும். அதை நம்ம கணக்கு சொல்லலை. ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயங்கள் இந்த மாதிரி மாறக்கூடிய ஒரு காலகட்டம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். இப்பவே குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 3க்கும் 6க்கும் உள்ள அதிபதி 7ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பாக்குறாரு. 7ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பாக்குறாரு. அது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பிளஸ் பாயிண்ட். இந்த ராகு கேது பகவான் உங்கள்ட்ட இருந்து மாறின ஒரு விஷயமே உங்கள்ட்ட இருந்து ஒரு புடியில இருந்து விலகி ஃப்ரீயான மாதிரி தான் உங்களுடைய இது. உங்களுக்கு 12க்கு போயிட்டாரு கேது, அது ரொம்ப பெரிய விஷயம். ஆனா குருவினுடைய பார்வை வந்து உங்களுக்கு வந்து டைரக்டா இருக்கு, 7ஆம் பார்வை. அப்ப இந்த வருஷம் பூராமே வந்து நீங்க வந்து திருமணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல கண்டிப்பாக நல்லது நடந்திருக்கும். மறுமணங்களுக்காக காத்திருந்த ஒரு நபர்கள் எல்லாமே மறுமணங்கள் பண்ணியிருப்பீங்க. வண்டி வாகனங்கள், காரு, வெளியூர், வெளிப்பயணங்கள், குழந்தைகள் சம்பந்தமா கரு உருவாகிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு கைகூடி வந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும் இந்த குருவினுடைய பார்வை. சரி, இந்த வருஷத்துல இந்த ஒரு விஷயம். இதே வருஷ பிறப்புல இந்த சித்திரை மாதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா 18 தேதிக்கு மேல 1/5/2024 வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பெயர்ச்சி இந்த வருஷத்துக்கு. மற்ற கிரகங்கள் எல்லாமே 45 நாள்ல செவ்வாய் பயிற்சி ஏறுவாரு, மற்ற புதன், சுக்கிரன், இதெல்லாமே சூரியன் எல்லாமே மாசம் மாசம் பயிற்சி ஆகக்கூடிய கோள்கள். சந்திரன் வந்து 2.5 நாளைக்கு ஒரு வாட்டி பயணம் செய்யக்கூடிய கிரகம். அப்படி ஒரு தோராயமா சொல்றோம், இன்னும் அக்யூரேட்டா சொல்லணும்னா தனியா சொல்லலாம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குரு பயிற்சி ஆகப்பட்டது 7ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகும். அஷ்டம குருவா போறாரு. அஷ்டம குருவா போய் 8ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்க்கிறாரு. உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்கிறாரு, 4ஆம் இடத்தை பார்க்கிறாரு. உங்களுடைய 12ஆம் இடம் குரு பகவான் பார்ப்பதினால் வெளியூர் செல்லக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலும், வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலும் ஒரு சில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். 10 ரூபா வருமானம் பண்ணக்கூடிய நபர் உள்ளூர்ல இருக்காரு அப்படின்னா அவர் ஒரு சில நஷ்டத்தை சந்திக்கிறாரு அப்படின்னா, வெளியூர் வெளிநாடு போறாரு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல முன்னேற்றத்துக்கு வருவார். வீடு வாங்குவாரு, கார் வாங்குவாரு, தாயினுடைய உடல்ல நல்ல முன்னேற்றத்தை காண்பாரு. இந்த மாதிரி எல்லாம் சூழ்நிலைகள் அமையும். திருமணங்கள் செய்வாரு. கண்டிப்பாக நான் சொல்லக்கூடியது வந்து பொதுவான பலன். ஆண் பெண் யாரா இருந்தாலுமே அவங்களுக்கு பொருந்தும் அது. அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா, இந்த ஒரு சிலர் நமக்கு கமாண்ட்லாம் பண்ணிருக்கீங்க. உங்களை தொடர்பு கொள்வது எப்படி, உங்களை வந்து ஜாதகம் பார்க்கணும், நேரில் வர முடியுமா, இப்படியெல்லாம் சொல்லியிருக்கீங்க. நாங்கள் கமாண்டுகளையும் ஒவ்வொரு கமாண்டுகளை படிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு கமாண்டுகளை நாங்கள் பார்க்குறோம். அந்த ஒரு சிலருக்கு ரிப்ளை பண்ணுறோம், ஒரு சிலருக்கு ரிப்ளை பண்ண முடியாமல் போயிடுது. நாங்கள் ரிப்ளை பண்ணாதவங்கெல்லாம் வந்து எது எதுவும் தவறாக நினைக்க வேண்டாம். நீங்கள் நம்மளை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே நம்பர் வருது, நம்மளை அந்த நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. அவங்களுடைய ஆலோசனை பண்ணுறதா இருக்கட்டும், உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் விதி ஜாதகத்தை பார்க்கறதா இருக்கட்டும், உங்களுடைய ஜாதகம் ஜனன ஜாதகம் எழுதுறதா இருக்கட்டும், எல்லாமே பாரம்பரிய முறைப்படி கையிலேயே எழுதி கொடுக்குறோம். அப்படி எழுதும் பொழுது உங்களுடைய ஜாதகங்கள் எழுத வேண்டியது இந்தியாவுக்குள்ள எங்கே இருந்தாலுமே நாங்கள் அனுப்பிச்சுக்கிட்டு தான் இருக்கோம் எழுதி. அதனால உங்களுக்கு கொரியர் மூலியமாக நாங்கள் அனுப்பிச்சிருவோம். தொடர்பு கொள்றதா இருந்தால் அந்த நம்பர்லேயே நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். எப்பவுமே அந்த நம்பர் லைவ்ல தான் இருக்கும். ஃபோன் அடிச்சா எடுப்பாங்களோ எடுக்க மாட்டாங்களோ அப்படியெல்லாம் நினைக்க வேண்டாம். பயப்படாமல் நீங்கள் என்ன கேள்வியாக இருந்தாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம். இதுக்காக தவறாக எதுவும் கேட்ட வேண்டாம். உங்களுடைய ஜாதகத்தை பற்றியோ உங்களுடைய ஜாதகத்தை இது பண்ணியோ என்ன தேவையோ அதை எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணி கேட்கலாம். நன்றி. சரி, நம்ம இந்த ஒரு விஷயத்துக்குள்ள வருவோம். இந்த துலாம் ராசியை பொறுத்தளவுக்கு 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால வெளியூர் வெளிப்பயணங்கள் கூடும். இந்த 2ஆம் இடத்தையும் பார்வையிடுறார். 2ஆம் இடத்தை பார்வையிடுறது கண்டிப்பா இது ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு. ஆனா உங்களுடைய ராசியை பார்வையிடாம 2ஆம் இடத்தை பார்வையிடுறது தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், படிப்பு அவரவர் வயதுக்கு தகுந்தாற்போல். சிறு குழந்தையா இருந்தா படிப்புல நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.
கணவன் மனைவியா இருந்தா அப்படின்னா குடும்பத்துக்குள்ள நல்ல ஒற்றுமைகள் உண்டாகும். இதுவரைக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கி நல்ல முன்னேற்றத்தை தர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு எப்படி இருக்கும், கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு வேலைக்கு போறதா இருக்கட்டும், ஒற்றுமையா இருக்கட்டும், இல்ல குழந்தையை வளர்க்குறதா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே நல்ல முன்னேற்றங்கள் தர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு இல்லையா? அப்ப இரண்டாம் இடம் ஒரு ஜாதகத்துல இரண்டாம் இடம் வலுக்குது, நல்லா இருக்கு அப்படின்னா அதை விட பெரிய விஷயம் வேற எதுவுமே இல்லை. தனம்னா பணம், வாக்கு, பேசக்கூடிய வார்த்தைகள் மூலியமா வரக்கூடியது, குடும்பம், வருமானம், இதெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா எதை வேணாலுமே நம்ம சாதிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டாயிரும். அப்ப இந்த இரண்டாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதினால் நல்ல முன்னேற்றம், காசு பணம், வரவு செலவுகள் எல்லாமே நல்லதா வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ரெண்டாம் இடம் வேலை செஞ்சுச்சு அப்படின்னா ஆறாம் இடம் வேலை செய்யும், 10ஆம் இடம் வேலை செய்யும். 6 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா கடன், லோன் பெறுறது, லோன் வாங்கி ஒரு பேங்க்ல லோன் வாங்கி தொழில் பண்றது. 10ஆம் இடம் வேலை செய்யும்ல, 10 அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம். அந்த தொழில் ஸ்தானத்துல போட்டீங்க அப்படின்னா அதுல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறது. ஒரு தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் இன்னொரு தொழில் பிரான்ச் ஆரம்பிக்கிறது. பார்ட்னர் தொழில், இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் பார்ட்னரா தொழில் ஆரம்பிக்கிறீங்க. பார்ட்னர் தொழில் எனக்கு செட் ஆகுமா அப்படின்னு ஒரு சிலர் கேட்டா உங்களுடைய விதி ஜாதகத்தை பாருங்க, பார்த்து உங்களுக்கு பார்ட்னர் வந்து செட் ஆகுமா, உங்களுக்கு திதி சூன்யம் வந்து எந்த ராசி ஏற்படுது, அந்த திதி சூன்யம் உள்ள ராசியை வந்து பார்ட்னரா ஏற்படுத்துறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவன் நம்மளை ஏமாத்திடுவேன். அப்ப அந்த மாதிரியெல்லாம் ஒரு சில விஷயங்களை நீங்க கடைபிடிச்சு போகும்போது பார்ட்னர்ஷிப்புங்கிறது முன்னேறி போகும். ஒரு சிலர்லாம் வந்து எடுத்த கௌத்தம்னு பார்ட்னர்னு போயிடுறாங்க. அப்ப அவங்களுக்குள்ள திதி சூன்யம் ஏற்பட்டுரும். இல்ல அவங்களுடைய ராசி இவங்களுடைய ராசி பகை ராசியா வரும், நட்பு ராசியா வராது. அப்ப இந்த மாதிரியெல்லாம் வரும்பொழுது எந்த வகையிலாவது பிரிவினைகள் ஏற்பட்டுரும். எப்படி பண்ணாலுமே தொழில் அப்படின்னா தனிமையா பண்றதுங்கிறது ரொம்ப சிறப்பு. இதுலயும் பார்ட்னரா செய்யறதுக்கு ஒரு சிலருக்கு யோகம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு நபர்களுக்குமே இந்த இரண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறது நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டாகும். அடுத்து வந்து நான்காம் இடத்தை குரு பார்க்கிறார். நான்காம் இடத்தை குரு பார்க்கறதுங்கிறது இது ரொம்ப பெரிய விஷயம். இது வரைக்கும் நான் வீடு வாசலே கட்டலை, வீடு வாசலே வாங்கலை இப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர்களுக்கு ஒரு வாய்ப்பு அமையும். தாயினுடைய உடல்ல முன்னேற்றமே இல்லை, உடல் சரியில்லாம இருக்காங்க அப்படின்னு சொன்னா அதுல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வண்டி வாகனங்கள் எனக்கு அடிக்கடி வேலை வந்துகிட்டே இருக்கு, வண்டி வாகனங்களே வாங்கலை, இது வரைக்கும் எந்த வாகனமே என்கிட்ட இல்லை அப்படின்னா புதுசா வண்டி வாங்குவீங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு உள்ள இடங்கள் எல்லாமே வந்து நாலாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதினால் பழைய வீடு, அதாவது வந்து சனி பகவானுடைய வீடுங்கிறதுனால பழைய வீட்டை புனரமைக்கிறது, பழைய வண்டியை புதுப்பிக்கிறது, கடன் வாங்கி லோன் வாங்கி புது வண்டி வாங்குறது, புது வீடு கட்டுறது, வெளியூர் வெளிப்பயணங்கள் செல்றது, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து ஒரு கை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த குரு பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடம், 2ஆம் இடம், 4ஆம் இடத்தை பார்ப்பதினால்.
அதைத்தான் நம்ம சொல்றோம், குரு பார்த்தால் கோடி நன்மை கண்டிப்பா செய்வார். குருவினுடைய காரகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா எங்கே போனாலும் அவருடைய வேலையை அவர் செய்யறத நன்மையை செஞ்சிருவார். நல்ல இடத்துல இருந்தா நன்மையை செய்வார், கெட்ட இடத்துல இருந்தா தீமையை செய்வார். இப்போ ஒரு சிலருக்கு வந்து நோய்கள்லாம் வளர்ந்துகிட்டு போகுது இல்ல, புற்றுநோய் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வளர்றது எப்படி? குருவினுடைய காரகம் தான். அப்ப நல்லதை மட்டும்தான் செய்வாரு அப்படின்லாம் நம்ம நினைச்சிட முடியாது. கெட்ட விஷயங்களும் அதுக்குள்ள இருக்கு. உங்களுடைய விதி ஜாதகம் தான் அதுக்கு காரணம். அதுலதான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். உங்களுடைய குருவாகப்பட்டவர் இருக்கக்கூடிய கிரகங்களே நல்ல கிரகம், சுபரான கிரகம். அவர் உங்களுக்கு நன்மையை செய்கிறாரா தீமையை செய்கிறாரா, அவர் நன்மையை செய்வாரா தீமையை செய்வாரா, இதெல்லாம் பார்க்கணும்ல. அப்ப அதை பார்க்காம குரு பயிற்சி வந்து நமக்கு நன்மையை பண்ணிடும் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னு நன்மையை பண்ணுமா? இந்த கோச்சார பிரகாரம் பார்க்கணும். இன்னைக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி காலங்களை முதல்ல பார்க்கணும். அப்ப அந்த தசாபுத்தி காலங்களுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு யோகங்கள் உண்டாகிறதும் யோகம் இல்லாம இருக்கிறதுமே அதை வச்சுதானே நம்ம சொல்ல முடியும். சரி, இந்த துலாம் ராசியை பொறுத்தவரை 3 நட்சத்திரங்கள் உண்டு. 3 நட்சத்திரங்கள்ல சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா 2 பாதங்கள். அதுல செவ்வாயுடைய நட்சத்திரம். உங்களுக்காக அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா 2க்கும் 7க்கும் உள்ள அதிபதி. அவர் வந்து பாக்கியஸ்தானமான பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்துல போய் அவர் சனி பகவானோட சேர்ந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால அவர் எந்த வகையிலையுமே நன்மையத்தையும் செய்வார். ஒரு குழந்தை உருவாகுது, கரு உருவாகுது அப்படின்னா ஆம்பளை பிள்ளை உருவாகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். முருகப்பெருமானை வணங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். முருகனை நீங்க வணங்குனீங்க அப்படின்னா அது ஆம்பளை பிள்ளையா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட உண்டு. திருமணங்கள் இல்லை, திருமணங்கள் தோஷமா இருக்கு அப்படின்னா அந்த தோஷங்கள்லாம் வந்து ஒரு முருகப்பெருமானை வணங்கும் போது தோஷங்கள் அடிபடும். இப்ப செவ்வாய் தோஷம் அப்படின்னா செவ்வாய் தோஷங்கிறது ஒரு கணக்குல எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. இருந்தாலும் தோஷங்கிறது ஒரு சில நேரங்கள்லாம் இருக்கும். அந்த மாதிரி தோஷங்கள்லாம் வந்து முருகப்பெருமானை வழிபடும் போது கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும். அப்ப இந்த சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்தவரை குருவினுடைய பார்வைகள் இல்லாட்டியும் 2ஆம் இடத்தை பார்க்குது, 12ஆம் இடம் பார்க்குது, 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால அதன் மூலியமா உள்ள நன்மைகள், அததுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், பெரிய லெவல்ல தொழில் பண்றவங்களா இருந்தாலும் சரி, சின்ன லெவல்ல தொழில் பண்றவங்களா இருந்தாலும் அவரவருடைய தகுதிக்கு தகுந்தார் போல் கண்டிப்பாக மாற்றங்கள் உண்டாகும். பயப்பட வேண்டாம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரங்கிறது ராகுவுடைய நட்சத்திரம். ராகு பகவான் எந்த ஒரு தொழில்கள் எதுவாக இருந்தாலும் ஆரம்பமே வந்து பிரம்மாண்டப்படுத்தக்கூடிய ஒரு தன்மையை கொண்டவர். உங்களுடைய நட்சத்திரம் வந்து ராகுவானவர் இந்த 12 ராசிக்குமே எந்த வீடுமே சொந்த வீடு அவருக்கு கிடையாது. ஆனா அவர் எந்த கட்டத்துக்கு எந்த ராசிக்கு அவர் வந்து கால் எடுத்து வைக்கிறாரோ அந்த ராசியை வந்து தனக்கு தானே சாதகமா பயன்படுத்திக்கக்கூடிய தன்மை இந்த ராகு பகவானுக்கு உண்டு. ராகு கேது மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வரிசையில இப்படித்தான் சுத்தி வரும். ஆனா ராகு கேது மட்டும் பின்பக்கமா இப்படி சுத்தி வரும். அப்ப அவங்களுடைய நிழல் கிரகங்களாவே இருந்தாலும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு சில தன்மைகள் உண்டு. அந்த பிரம்மாண்டப்படுத்தக்கூடிய தன்மைகள் உண்டு. எந்த கிரகத்தோடு அது இணைவு பெறுதோ அந்த கிரகத்தினுடைய தன்மையையும் சேர்த்து பயன்படுத்தக்கூடிய தன்மை ராகு பகவானுக்கு உண்டு. அப்ப குருவோட சேர்ந்தா குருவோடைய வேலையை அவர்தான் செய்வார். சனி பகவானோட சேர்ந்தா சனி பகவானுடைய வேலையை அவர்தான் செய்வார். எந்த கிரகத்தோட சேர்ந்தாலும் ராகு பகவானுக்கு அவருடைய வேலையை செய்யக்கூடிய தன்மை உண்டு. அவருடைய பேச்சுவார்த்தை எப்பவுமே கனிவான பேச்சுவார்த்தையா இருக்கும். திறமையா பேசுவாங்க. செயல்பாடுகள் ரொம்ப திறமையா இருக்கும். தொழில்ல கெட்டிக்காரத்தனமா இருப்பாங்க. ஒரு தொழில் பண்றது மட்டும் இல்லாம பல தொழில் பண்ணக்கூடிய ஒரு நபரா இருப்பாரு. அப்ப எல்லா வகையிலையும் முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு விஷயங்கள் ராகு பகவானுக்கும் உண்டு. அவருடைய நட்சத்திரக்காரர்கள் உங்களுக்கு இந்த ராகு பகவான் சுக்கிரனோட சேர்ந்து அவர் உச்சம் பெறதுனால கண்டிப்பாக இந்த மாசமே வந்து ஒரு மாசம்தான் அவர் அங்கே இருப்பார் சுக்கிரன் உச்சம் பெற்று. அப்ப அவருடைய நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உயரும். நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் எல்லாம் எவ்வளவு நாளையில ஒரு பலனை கொடுக்குதோ இந்த ஒரே மாசத்துல கொடுக்கக்கூடிய தன்மை சுக்கிர பகவானுக்கு உண்டு. அள்ளி கொடுத்துட்டு போயிடுவார். திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், ஒரு லாட்டரி சீட்டு. எத்தனை பேருக்கு நம்ம லாட்டரி சீட்டு அடிச்சு பார்த்திருக்கோம். அந்த மாதிரி திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய தன்மை வந்துருவார். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவுடைய நட்சத்திரம். குரு பகவானுடைய நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே ஒரு அமைதி குணம் கொண்டவர்கள். அமைதி குணமா இருந்தாலும் ஒரு நல்ல ஆன்மீக சிந்தனை, அடுத்தவர்களுக்காக உதவக்கூடிய ஒரு தன்மை கொண்டவர்கள். தனக்குன்னு ஒரு சுயநலத்தை ஏற்படுத்திக்காம தன்னோட சேர்ந்து அடுத்தவங்களும் வாழணும் அப்படின்னு ஒரு நினப்பு இருக்கக்கூடிய ஒரு நபர்கள். அவ எல்லாத்தையும் வழி நடத்தி கொண்டு போகக்கூடியவர்கள். இப்படியெல்லாம் இருப்பாங்க இந்த குருவுடைய நட்சத்திரக்காரர்கள். அப்ப இவர் வந்து அடுத்தவர்களுக்கு ஒரு 4 பேருக்கு புத்தி சொல்லக்கூடிய ஒரு மனிதராக தான் இருப்பார். புத்தியை இழந்துட மாட்டார். எந்த வகையிலையுமே ரொம்ப ஒரு தெளிவான சிந்தனைகளை கொண்டவர். நாளைக்கு என்ன நடக்கும், இப்படித்தான் நடக்கும், இதுக்கு இப்ப இப்படியே மாறிக்கணும் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை கொண்டவர், அப்படிங்கிற புத்தி யோசனையும் கொண்டவர். இப்படிப்பட்ட நபர் தான் இந்த விசாக நட்சத்திரக்காரர். இந்த விசாக நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவுடைய நட்சத்திரங்கிறதுனால உங்களுக்காக அவர் வந்து 7ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்துக்கு போறதுனால அஷ்டம குருவாகப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கு பார்வை இல்லை அப்படின்னாலும் உங்களுடைய 12ஆம் இடம், 2ஆம் இடம், 4ஆம் இடம் பார்வையிடுறாரு.
அந்த நாளே வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் ஒரு சில நன்மைகள் உண்டு. இந்த துலாம் ராசியை பொறுத்தவரை இந்த குரோதி வருடமானது ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள் உண்டாகுது. ஆனா வருஷத்தினுடைய பலனே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆதாயம்ங்கிறத விட விரயம்தான் அதிகமா இருக்கு. இந்த விரயமாகப்பட்டதே வந்து உலகத்துக்கு ஜாதகமே அதுதான் அமைப்பு. இருந்தாலும் இந்த துலாம் ராசியை பொறுத்தவரை இரண்டாம் இடம்ங்கிறதால தனஸ்தானம் வாக்குஸ்தானமும் நல்லா இருக்கு. பண வரவு செலவுகளும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.